தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். லக்ன ஆராய்ச்சி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் காலபுருஷ தத்துவமான இந்த பன்னெண்டு ராசியில் ஜீரோ டிகிரிஸ் ஆரம்பிக்கிறது வந்து மேஷ லக்னத்தில், அதில் நாலாவது இடம் வந்து கடக லக்னம். அந்த கடக லக்னத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடக லக்னம் அப்படிங்கும் பொழுது கடகத்தின் சின்னம் வந்து பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராசி பலனில் பார்த்துருப்பீங்க, நண்டு சிம்பல் போட்டிருக்கும். அந்த நண்டு சிம்பல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடக லக்னத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஆயில்யம் நாலு பாதம், பூசம் நாலு பாதம், நாலு நாலு எட்டு பாதம், ப்ளஸ் புனர்பூசம் ஒரு பாதம், இந்த ஒன்பது பாதங்கள் உள்ள நட்சத்திர கூட்டமைப்பை அதை வந்து ஒரு கோடு மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்கன்னா அது வந்து நண்டு மாதிரி இருக்கும். நண்டு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அதாவது உடம்பு குண்டாக இருக்கும், கால்கள் வந்து எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இருக்கும், முன்னாடி ஒரு கொடுக்கு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நண்டோட சிம்பிளாக இருக்குது. அந்த நண்டு போல் இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து இந்த கடக லக்னத்துக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. நான்காம் இடத்துக்கு இந்த நான்காம் இடம் இந்த கடக லக்னம். நான்காம் இடம்ங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடம் வந்து மார்பை குறிக்கக்கூடிய இடம். அதாவது ஒரு மனுஷனுடைய மார்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த கடக லக்னக்காரங்களுக்கு இருக்கிற மாதிரி பறந்து விரிந்த மார்பாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். பறந்து விரிந்த மார்புன்னா அவங்க உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கை கால்லாம் பெரிய வ வளர்ச்சி இருக்காது. அதாவது ஒரு மீடியமாக இருப்பாங்க. ஹைட் அவங்களுக்கு வந்து ஒரு மீடியம் ஹைட்டு, அஞ்சரை அடிக்கு மேலே போக மாட்டாங்க அவங்க. கடக லக்னத்தில் எப்பேற்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் கடக லக்னக்காரர்களாக இருந்தால் அவர்களுடைய உருவ அமைப்பு மேக்சிமம் அஞ்சரை அடி, அஞ்சு ஐந்து ஐந்து அடி ஐந்து அங்குலத்துக்கு மேலே அவங்களால பெருசாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்களுடைய அறிவுத்திறமை ரொம்ப அபாரமாக இருக்கும். என்ன காரணம்னா இந்த மனோகாரகன் சந்திரன்னு சொல்கிறோம்ல, சந்திரன் தான் வந்து அந்த கடக லக்னத்துக்கு அதிபதி. கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரனும் சரி அந்த நண்டும் சரி. சந்திரன் வந்து எப்படி வந்து முப்பது நாளில் ஒரு ராசியில் ரெண்டரை நாளைக்கு மேலே இருக்க மாட்டார். கட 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 கடன்ட்டு மு முந்நூற்றறுபது டிகிரியை சுற்றிட்டு மறுபடியும் க தன்னுடைய ராசிக்கு வராரோ அது மாதிரி ஒரே மாதத்தில் தன்னுடைய ராசிக்கு வராரோ அது மாதிரி இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட வேலையில் இருந்தாலும் சரி, பெரிய பொறுப்புலேருந்து கடைநிலை ஊழியனாக இருந்தாலும் கூட வீட்டுக்குள்ளே போய் வீட்டில் போய் அடைஞ்சிக்கிறதுல தான் அவங்களுக்கு சந்தோஷம். எப்படி நண்டு வந்து தன்னுடைய வலையில் போய் ச உள்ளே போய் உக்காந்துக்குமோ, அதாவது எங்கே போனாலும் ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா டக்குன்னு வலைக்குள்ளே போயிடும். அது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எந்த முயற்சியிலும் தயங்காது. தன்னை காப்பாற்றிக்கிட்டு அதில் எதிரியும் வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணும். அப்பேற்பட்ட அமைப்பு கொண்டவர்கள் தான் இந்த கடகலக்னக்காரர்கள். கடகலக்னக்காரர்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வெளியூருக்கு போனாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் சரி, அவர்கள் வெளியூருக்கு போனாலும் மீண்டும் சொந்த ஊருக்கு வந்து சொந்த வீட்டில் அடைஞ்சுக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுலேயும் கிடையாது. இதில் இவங்ககிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, லக்னம் கடக லக்னம் அப்படிங்கிறதுனால உடல் அமைப்பு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும், கொஞ்சம் பூசினா மாதிரி இருப்பாங்க. முதல் அதான் முதல் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்கறதுக்கு என்னமோ எலும்பு தோலுமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பின் நாட்களில் அவங்களுடைய பின் வயது நாட்களில் அவர்களுடைய உடம்பு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும், உடம்பு வந்து பூசினா மாதிரி இருக்கும், அதாவது உருண்டையாக இருப்பாங்க. அதே சமயம் அவர்களுக்கு நெற்றி வந்து நல்ல அகலமாக இருக்கும். நல்ல அகலமாக இருக்கிறதுனால அறிவுத்திறமை கொண்டவர்கள். இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் எப்போ வரும்னா, மெயினாக வந்து இந்த நெஞ்சு சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுறதுக்கு அதிகம் வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு நெஞ்சு மற்றும் வயிறு பாதிப்புகள் அதிகம் தென்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இவர்கள் வேளா வேலைக்கு கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றது, பிரேக்ஃபாஸ்ட்டோ டிஃபனோ சாப்பாடோ கரெக்டாக அந்த டைமில் சாப்பிட்றது நல்லது. அதே சமயம் இவங்களுக்கு வந்து இந்த குளிர்காலத்தில் சளி தொந்தரவு ஜாஸ்தி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம்னா ஆரோக்கியத்தை பற்றி சொல்லிட்டு நாலாம் இடத்தை பற்றி. இவர்களுக்கு செவ்வாய் சாதகம். இவருடைய இந்த கடக லக்னத்தில் தான் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கார். அதனால செவ்வாய் வந்து இந்த கடக லக்னக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதியும் கூட. செவ்வாய் நல்ல இடத்துல அமரலை, அதாவது ஒன்றா விருச்சிகத்திலேயோ இல்லை வந்து மகரத்திலேயோ இல்லை வந்து தசமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மேஷராசிலேயோ செவ்வாய் அமராமல் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கூட தப்பு கிடையாது. பன்னெண்டாம் இடத்துலையோ இல்லை ரா லக்னத்திலேயோ இருந்தால் இவர்களுக்கு சொந்த வீடு அமைவது சற்று சிக்கலை ஏற்படுத்தும். இவர்களுக்கு பாதகாதிபதினு சொன்னால் பதினொன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அதனால் இவங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இவங்க வந்து அடுத்தவங்களுடைய வீட்டில், அடுத்தவங்க கட்டின வீட்டில் தான் இவங்க குடி போவாங்களே தவிர சொந்தமாக வீடு இடம் வாங்கி வீடு கட்டுறது இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சங்கடமான விஷயம். தாயாரின் பரிபூர்ண அன்புக்கு பாத்திரமானவர்கள். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் மாத்திருக்காரகன் சந்திரன். இவங்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் தாயார் தான் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவர்களுக்கு உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள் தாயார் மூலமாக. இவர்களுக்கு பூர்வீக சொத்து வர்றதுல அவ்வளவு விசேஷம் இருக்காது. இவங்க சொந்தமாக சுய ஆர்ஜித சொத்து தான் இவங்களுக்கு வரும். சொந்தமாக சம்பாதிச்சா கூட அது அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறதுல இவங்களுக்கு அதீத பிரியம் உடையவர்கள். அதே சமயம் வாக்கு சாதுரியம் உள்ளவர்கள், நேர்மையாக பேசக்கூடியவர்கள். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா எந்த இடத்துல எண்டு கார்டு போடுறதுன்னு இவங்க இவங்களுக்கும் தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. வள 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 வளன்னு பேசுவாங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன், அதுவும் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்தாங்கன்னா அந்த சூரியன் வந்து இவங்க லக்னத்திலே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆடி மாசத்துல பிறப்பாங்க. ஆடி மாசத்துல தான் கடக லக்னம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் வந்து கடக லக்னத்திலே இருப்பாங்க. அதனால் இவங்களுடைய பேச்சு வந்து சுற்றி இருக்கிறவங்கள கட்டி போடக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, எது முன்ன சொன்னோம் எது பின்னாடி சொல்லணும்னு தெரியாது. சொன்ன விஷயத்தையே சில சமயம் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனை ஆகும்னு சொன்னால் ஒரே ஒரு பிரச்சனை தான், நெஞ்சு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அஜீரண கோளாறு அல்லது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அதே சமயம் சளி தொந்தரவு, மூச்சு குழாய் தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண விஷயம் வந்து இவங்களுக்கு சந்தோஷத்தை தராது. ஒன்றா இவங்களுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு சின்ன வருத்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது இவங்களை பொறுத்த வரைக்கும். என்ன காரணம்னு கேட்டால், ஏழாம் வீட்டு அதிபதி சனி. ஏழாம் வீட்டு அதிபதி சனியாக இருக்கிறதுனால இவர்களுடைய திருமண வாழ்க்கை சொல்லிக்கிற மாதிரி பெருசாக சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுடைய ஆயுள் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்து அதிபதியும் சனிங்கிறதுனால எட்டாம் இடத்து அதிபதி சனி உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி, மேஷத்தில் இருந்தாலும் சரி, துலாமில் இருந்தாலும் சரி, இவர்களுடைய ஆரோக்கியம் எந்த விதத்தில் பாதிப்பை அடைந்தாலும் ஆயுள் வந்து தீர்க்கமாக இருக்கும். மினிமம் தொண்ணூற்றி நாலு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு தாண்டி இருப்பாங்க. இது எந்த எந்த கடகலக்னக்காரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இதுக்கு ஆப்ட் எக்ஸாம்பிள் சில பேர் இருக்காங்க. பெரிய மனிதர்கள், பெரிய செல்வாக்கு மிக்கவர்கள், நல்ல பிராபல்யமுடைய மனிதர்கள். அவர்களை ஒரு ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மட்டும் சொல்கிறேன். அவங்கள நீங்கள் வெரிஃபை பண்ணாலே இந்த கடக லக்னத்துக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து போகுதான்னு தெரிஞ்சு போயிடும். இதில் வந்து யார் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் இங்கிலாந்து ராணி, அவங்க பேர் வந்து விக்டோரியா மகாராணி. அவங்க கடக லக்னத்தில் பிறந்தவங்க தான். அதே மாதிரி அடுத்த ஒரு மாபெரும் மனிதர் நம்ம தமிழ்நாட்டிலே பிறந்திருக்காரு, முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அவர்களும் கடக லக்னத்தில் பிறந்தவங்க தான். இது ராசி உடனே கேள்வி வரும், ராசி பலன் பார்க்க வேண்டாமா அப்படின்ட்டு. லக்னத்தை பொறுத்து தான் ராசி அமைப்பே வரும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க முன்ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணிய பர் கர்மாக்களுக்கேற்ப இந்த உடம்பு அனுபவிக்கணும் இந்த அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. அதனால இவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, இந்த லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ராசியை பொறுத்து பெருசாக பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரிஷபராசினா ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனால் வாழ்க்கை எப்படி போகும், அவர் இந்த அளவுக்கு பதவி உயர்வு அடைவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து லக்னத்தை பொறுத்து தான். தசமஸ்தானம் தொழில் ஸ்தானம், ஏன்னா ஒன்றாம் இடம் லக்னம், நாலாம் இடம் சுகஸ்தானம், அதாவது கேந்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு இடங்களையும் நம்ம முக்கியமாக நல்லா பார்க்கணும். இந்த நான்கு இடங்கள் நல்லா இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய மனிதர்கள்லாம் இந்த கடகலக்னக்காரங்க கிட்ட அடிபணிந்து நிற்கிறதுக்கு உண்டான, அதாவது கைகட்டி நிற்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சாமர்த்தியத்துடன் செயல்படுவார்கள். என்னடா அது, இவர் வந்து கடக லக்னத்துக்கு பலன் சொல்ல சொன்னால் கலைஞருடைய அப்படியே குணாதிசயத்தை சொல்கிறாருன்னு பார்க்குறீங்களா? கலைஞருடைய குணாதிசயத்தை சொல்லலை, கடக லக்னத்தில் அவர் பிறந்ததுனால அவருடைய குணாதிசயம் இதோட ஒத்து போகிறது. அதனால் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சமயோஜித புத்தியும் கா காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனால் எந்த நேரத்தில் காமெடியாக இருக்கணும், எந்த நேரத்தில் சீரியஸாக இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பல விதத்திலும் அறிவார்த்தமான யோசனைகள் உள்ளவர். எந்த ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறதுக்கு முடிவு எடுக்கிறதுக்குள்ள இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளார நூறு வாட்டி யோசனை பண்ணுவாங்க. இது பண்ணலாமா வேண்டாமா. இந்த ஒரு விளையாட்டு ஒன்று இருக்குது, உள்ளே வெளியே அப்படின்ட்டு கால் வச்சு விளையாடுவாங்க. தண்ணீரா நிலமா அப்படின்ட்டு. சின்ன வயசில் நாங்கள்லாம் விளையாண்டுருக்கோம். தண்ணீரில் வைக்கிறியா நிலத்தில் வைக்கிறியா, நீரில் வைக்கிறியா நிலத்தில் வைக்கிறியான்ட்டு. கடைசியில் நிலத்தில் வச்சா ஜெயிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுல அந்த விளையாட்டு ஏதோ வருது. அது மாதிரி இதை பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு நூறு வாட்டி யோசிப்பாங்க. ஆனால் எல்லாம் முடிஞ்சு யோசனை பண்ணிட்டு நான் பண்ணலான்ட்டு இவங்க முடிவெடுத்து காலை வச்சுட்டாங்கன்னா கடவுளே வந்தாலும் இவங்களை மாற்ற முடியாது. ஏன்னா இவங்களுக்கு மனசு தான் கடவுள், தாயார் தான் கடவுள். தாய் சொல்லுக்கு தட்ட மாட்டாங்க. தாயாருக்காக எந்த விஷயத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில் பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்குது. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணணும், அடுத்தவங்களை மிரட்டி வேலை வாங்கணும், அடுத்தவங்களை வந்து அனுசரணையாக வேலை வாங்குறதுக்கு உண்டான, அதாவது எல்லா விதமான டாப் மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிறவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ராசி வேற பண்ணலாம், ராசி ரிஷப ராசியாக இருக்கலாம், கடக ராசியாக இருக்கலாம், சிம்ம ராசியாக இருக்கலாம், மிதுன ராசியாக இருக்கலாம், இல்லாட்டி மகர ராசியாக இருக்கலாம். ஆனால் லக்னம்னு பார்த்தா டாப் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு board of director, C E O, chairman உக்காடுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் வந்து இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் இவங்க தான் வந்து தாங்க இருக்கிற இடத்துலேருந்து அடுத்தவங்களை டெப்யூட் பண்ணி வேலையை வாங்குறதுக்கு உண்டான திறமை உடையவர்கள். அதே சிம்ம ராசியில் பிறந்தவங்க, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மிரட்டி வாங்குவாங்க. ஆனால் இவங்க எப்படின்னா கடக லக்னக்காரங்க அனுசரித்து சந்தோஷமாக பேசி தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடியவர்கள். இது நம்ம கலைஞருக்கு ஒத்துப்போகும். அவர்கிட்ட அவர் ஈஸியாக வேலை வாங்குவார். எந்த இடத்துல மிரட்டணுமோ, எந்த இடத்துல கடுமையாக இருக்கணுமோ அவருடைய கட்சிக்காரங்க கிட்ட கேட்டால் தெரியும். நிறைய பேர்த்திட்ட பழகினதுனால சொல்கிறேன். அவர்கள் சொல்ல கேள்விப்பட்டது அவருக்கு நிறைய ஹாஸ்ய சென்ஸ், அதாவது காமெடி சென்ஸ், அந்த மாதிரி ஒரு நல்ல காமெடி ப பேசக்கூடியவர், அப்பேற்பட்ட அறிவுத்திறமையுடையவர். அதே மாதிரி தான் இந்த கடகலக்னக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. இந்த கடகலக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனசில் வந்து கோட்டை கோட்டை ஆகாய கோட்டை நிறையா கட்டுவாங்க. எல்லாருமே வந்து முதல்வர் ஆக முடியாது. அதில் முதல்வர் ஆகாமல் கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மனசில் தான் ஒரு பெரிய ராஜாவாக இருக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம் துலாம் ராசி. ஐந்தாம் இடம் செவ்வாயுடைய வீடு, அதாவது பூ பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த நான்கு ஐந்து ஆகிய இடங்கள் சொன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுன்னா இவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுல சிக்கல் இருக்கும். உடனே நீங்கள் வந்து உடனே முதல்வரை பற்றி பேச முன்னாள் முதல்வரை பற்றி பேசாதீங்க. இது பொதுவான பலன் சொல்கிறேன். அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் மாறு மாறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக பல தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தொழிலில் இருக்கும் போதே இன்னொரு தொழில் ஆரம்பிப்பாங்க. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கும் போது இன்னொரு தொழில் ஆரம்பித்து அது இந்த தொழிலை மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பல தொழில்களை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதை தவிர பல விஷயங்கள் பல பல வகை கலைகளிலும் ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். கதை கவிதை எழுதுறது, சினிமாவில் நடிக்கிறது, இல்லாட்டி பேச்சு தொழில் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறது, மந்திரம் ஜோசியம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுறது, அமானுஷ்ய சக்திகளை அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வது, அடுத்தவங்களுக்கு வேலையை எப்படி சுழுவாக பண்ணி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தொழில் பண்ணுறது, இப்படி ஏகப்பட்ட திறமைகள் உள்ளவர்களாக இந்த கடகலக்னக்காரர்கள் இருப்பாங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி, அதாவது இரண்டாம் வீடுங்கிறது வந்து தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரியன். அவர் ராசி லக்னத்திலேயே இருப்பார். அதனால இரண்டாம் வீட்டு அதிபதி லக் லக்னத்திலே சூரியனா இருக்கிறதுனால, லக்னத்திலே இருக்கிறதுனால இவர்களுடைய வார்த்தைகள் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனிமையான குரலாக தான் இருக்கும். ஒரு குழந்தை பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் அந்த குரல் உடையும் பொழுது, இவர்களுடைய ஜாதக அமைப்பு மாறும் பொழுது, லக்னத்துக்கு ஏற்ப மாறும் பொழுது இவர்களுக்கு குரல் நல்ல கணீர்னு வரும். ஆனால் வார்த்தைகளால் அடுத்தவர்களை கட்டி போடக்கூடிய ஆற்றல் ஏற்படுபவர்கள். அதே மாதிரி இவங்க வந்து நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை சேகரிப்பது, அதாவது ஆன்டிக் பொருளை சேகரிக்கிறது போன்ற நல்ல விஷயங்களை செய்வார்கள். அதில் ஈடுபாடு கொண்டவர்கள். அந்த மாதிரி பழைய பொருட்கள், அதாவது ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஏதாவது விளக்கோ இல்லை வந்து ஒரு கூஜாவோ இருந்ததுன்னா எவ்வளவு விலை கொடுத்தாலும் அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கவர்கள். இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள்னு சொன்னால் இவர்களுக்கு இவர்களுக்கு நண்பர்கள்னு சொன்னீங்கன்னு பார்த்துக்கோங்க, குறிப்பான சில விஷயங்கள் ஒத்துப்போகாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களும் கன்னி ராசியில் பிறந்தவர்களும், மிதுன லக்னம் மிதுன ராசி, கன்னி ராசி கன்னி லக்னம், இந்த கடக ராசிக்காரங்களுக்கும் கடக லக்னக்காரங்களுக்கும் மெயினாக கடக லக்னக்காரங்களுக்கு நட்பு முறையில் ஒத்து போக மாட்டாங்க. அதே மாதிரி புதனின் நட்சத்திர சாரம், புதன் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு அதிப அதிபதினு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கடக லக்னக்காரங்களுக்கு அவ்வளவா ஒத்து போக மாட்டாங்க. வாக்குவாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு ஒத்து வரக்கூடிய நம்பர், அதாவது நியூமராலஜி பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நாலாம் இடத்து அதி நாலாம் இடம் இவங்களுக்கு இவங்களுக்கு நாலாம் நம்பர் ஒத்து போகக்கூடிய நம்பர். இவங்களுக்கு ஒத்து போகாத நட்பு பாராட்ட நம்பர், பாராட்டாத நம்பர்னா ஐந்தாம் நம்பர். ஐந்தாம் தேதி பிறந்தவங்களுக்கும் நாலாம் தேதி நாலா அதாவது கடக லக்ன கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒத்தே போகாது. ஐந்து, இருபத்தி மூணு, பதினாலு இந்த மாதிரி டேட்டில் பிறந்தவங்களுக்கும் இந்த கடக லக்னக்காரங்களுக்கும் எப்போ பாரு வாக்குவாதம், சண்டை போன்ற விஷயங்கள் நடக்கும். உடனே நீங்கள் கேட்கலாம், சார் நான் கடக லக்னக்காரன் தான், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அஞ்சாம் தேதி பிறந்தவன் அப்படின்ட்டு. அது உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்து மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் ஒத்து போக மாட்டாங்க. இவர்களுக்கு அனுகூலமான நம்பர், எந்த நம்பரில் பிறந்தவங்கெல்லாம் கடக லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள், ஆறாம் தேதி பிறந்தவர்கள், ஒன்பதாம் தேதி ஒன்று ஆறு ஒன்பது ஆகிய மூன்று நாட்களில் மூன்று தேதிகளில் பிறந்தவங்க இந்த கடகலக்னக்காரங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக இவர்களுக்கு லாபம் ஏற்படும், இவர்கள் மூலமாக அவர்களுக்கு லாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. சரி சார், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா, திருமண வாழ்க்கைங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கசப்பான விஷயம்தான். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் இந்த திருமண விஷயம் வந்து அமையிறது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அமையும். திருமணம் ஆ ஆகக்கூடிய நேரம் வந்தால் கூட அந்த திருமண வதை வயதை தாண்டி தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே சமயம் உங்களுக்கு சாதகமாக திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னா உங்களுடைய தாயை போல அந்த பெண்ணும் உங்களுடைய மனைவியும் உங்களை வந்து ஒரு குழந்தையாக பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். ஒன்றா அந்த வயது அந்த பெண்ணுக்கு வந்து வயதான தோற்றம் இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் இது சிம்ம லக்னத்துக்கும் பொருந்தும், கடக லக்னத்துக்கும் பொருந்தும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, கடக லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கும் சரி, ஏழாம் இடம் சனியின் வீடு. அதனால் உங்களை விட உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் கணவரோ உங்களை விட பார்க்கறதுக்கு ஒன்றா வயது முதிர்ந்த தோற்றம் ஏற்படும், அல்லது ஒரு நாளாவது உங்களை விட ஒரு நாளாவது வயது முதிர்ந்தவராக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஜாதக அமைப்பை பார்த்துக்கிட்டு, ஜாதக பொருத்தத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. இவர்களுக்கு அதாவது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண யோகம்ங்கிறது வந்து பெற்றோர் பார்ப்பதை காட்டிலும் தன்னுடைய சொந்த முயற்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தையுடன் அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. தந்தைக்கும் இவருக்கும் சற்று முரண்பாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய கடக லக்னக்காரர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வாய்த்தால் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசகர் கிடைத்திருக்காருன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட நல்ல ஆலோசகர் உங்களுக்கு, அதாவது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லை, மற்ற லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆலோசகர்கள் வேணும் வேணுமென்றால் இந்த கடக லக்னக்காரங்களை ஒரு நல்ல அட்வைசராக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களுடைய தொழில் முறையில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கலாம். அதாவது உபதேச தொழில் பண்ணலாம், கன்சல்டன்சி தொழில் பண்ணலாம், அல்லது ஜோசிய தொழில் பண்ணலாம், மந்திரோபதேசம் பண்ணலாம். இப்படி அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கலாம். இல்லை அரசு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ப. ஏன்னா பொதுவாக கடக லக்னத்துக்கு அரசாங்கத்துக்கு கூட டைரக்ட் டீலிங் இருக்கும், அரசாங்கத்தில் உட்கார மாட்டாங்க. ஆனால் உடனே கேள்வி வரும், சார் நீங்கள் தானே சொன்னீங்க முன்னாள் முதல்வர் அப்படின்ட்டு. அது வந்து அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினால் வரக்கூடிய பலன்களை அன்றி கடகலக்னக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் தான். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் சில பெரிய பெரிய ஆன்மீக மடாதிபதிகள், ஆன்மீக சன்னியாசிகள் இவர்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் வலுவில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குடும்பமே உலகமே குடும்பமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த கடக லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயாரின் அன்பும் அனுசரணையும் அதிகமாக பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் மற்ற லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை பார்த்து அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பொறாமைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுமூகமான அல்லது உங்களுக்கு ஏற்ற ஏற்ற கலர், எந்த கலர் போட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா ஏற்கனவே சொன்னது தான் நம்ம முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் யூஸ் பண்ணின மாதிரி எல்லோ கலர் துண்டு, மஞ்சள் நிற துண்டு. சப்போஸ் எனக்கு மஞ்சள் நிற துண்டு யூஸ் பண்ண பிடிக்கல சார், அவர் தைரியமாக யூஸ் பண்ணார், அவர் முரட்டு தைரியம், நமக்கெல்லாம் அந்த தைரியம் கிடையாதுன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் கையில் எப்போவுமே விரலி மஞ்சளை கையில் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சளையோ குண்டு மஞ்சளையோ உங்கள் பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ உங்கள் சூடிதார்லேயோ வச்சுட்ருங்க. பெண்களாக இருந்தால் மஞ்சளில் தாரி கயிறு போடலாம், மஞ்சள் கலர்லேயே ட்ரெஸ்ஸு போடலாம். ஆண்களாக இருந்தால் இந்த விரலி மஞ்சளையோ இல்லை குண்டு மஞ்சளையோ வச்சுக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா ஒரு ம ஒரு பேக்கெட்டில் ஒரு பேப்பரில் கஸ்தூரி மஞ்சளை மடித்து உள்ளே வச்சுக்கோங்க. என்றைக்குமே உங்களுக்கு தடைகள் இல்லாத வாழ்க்கை அமைந்து கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு அடுத்த கிரகம், எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம்னா குரு பகவான். குரு செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்கள் தான் உங்களுக்கு யோகாதிபதி. அந்த இரண்டு கிரகங்களுக்கு உண்டான கலர்ஸை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். சிகப்பு கலரும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். மெரூன் கலர்னு சொல்லுவாங்க. மெரூன், எல்லோ, ஆரஞ்சு இந்த மூன்று கலர்கள் வந்து மூன்று நிறங்கள் வந்து உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் அதாவது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் அணியக்கூடாத அணியக்கூடாத எக்காரணத்தை கொண்டும் உங்கள் உடலில் அந்த பொருள் உங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது வேணால் அதை போட்டுட்டு போகலாமே தவிர ninety nine point nine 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 percent இந்த பொருளை மட்டும் நீங்கள் யூஸே பண்ணக்கூடாதுன்னா வைரத்தை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் நான் ரிஷபராசி என்ன அப்படின்னு கேட்கலாம், இல்லை துலா ராசி என்ன பண்ணலாம்னா, கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் வைரத்தை பயன்படுத்தினால் அவமானத்தை சந்திக்கும், உங்களுடைய சுகம் குறையும். அவமானம் எப்படி ஏற்படும்னா எதிர்பாலினத்தவர்களால் அவமானம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்கள் வராமல் போகும். வீடு அமைவதில் சிக்கல் ஏற்படும். உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு சுகக்குறைவு ஏற்படும். உங்களுக்கு சுகக்குறைவு ஏற்படுறது எப்படின்னா ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லை, வியாதி வந்து மட்டும் இல்லை, தப்பான விஷயத்தில் தொடர்பை ஏற்படுத்தி உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பை ஏற்படுத்தும். வைரத்தை யூஸ் பண்ணால் அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய கேரக்டரை தெரிஞ்சுக்கலாம். இந்த கேரக்டர் இந்த உடம்பு சம்மந்தப்பட்டதாகவும் இருக்குது. அதனால் இந்த லக்னம்ங்கிறது வந்து உங்களுடைய ஆத்மா, ராசிங்கிறது உங்கள் உடம்பு. லக்னத்தினுடைய ஆத்மாவினுடைய பலனை சொல்லியிருக்கேன். வரக்கூடிய கா நாட்களில் ராசியின் பலன்களையும் சொல்ல போகிறோம், கடகராசியின் குணாதிசயங்களையும் சொல்ல போகிறோம். அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய உடல் அமைப்பு அனைத்தும் பொருந்தும். இதை பேஸ் பண்ணி உங்களுடைய எதிர்காலத்தை ஈஸியாக அமைச்சுக்கிறதுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படுத்த அந்த குரு பகவான் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.